வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். செந்தில் சுஹாசினி இவங்களோட மகன் நிரஞ்சனுக்கு இன்னைக்கு birthday. Wish many many more happy returns of the day Niranjan. கீழ பாவூர்ல இருந்து Arumugam hi. Agarakattu Anthony hi. Anandhi Kodaikanal hi. Saswin Mirthika ஸ்ரீலங்கால இருந்து ஹாய். அனிஷா கனடால இருந்து ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப thank you friends. வரட்டு இவன். ம் கூட்டத்தோ கூட இருந்தா நம்ம வேணா நக்கலாவா இருக்கு இவனுக்கு. ஆசையா ஃபோன் பண்ணி சாப்பிட்டாச்சான்னு கேட்க கூப்பிட்டதுக்கு என்ன நிலை நின்னுட்டான். வெளியில இவன் பெரிய பிஸ்தான்னு சொல்லி வச்சிருப்பான் போல. அதான் அந்த ஆட்டம் ஆடினான் போன்ல.
ஐயோ இருக்கியாளே, என்ன யோசிச்சுட்டு இருக்கானேன்னு தெரியலையே. ஃபோனில் வேற ஓவரா பேசிட்டோமே.
இன்னைக்கு வரட்டு நாளா கிழிச்சு நாறு நாரா தொங்க போட்டுறீங்க. யாருக்கிட்ட வாய காட்டியா? உமா கிட்டயா?
வாங்குறது உறுதிதான். உமா,
ஆ என்னது?
உமானி கூப்பிட்டேன் உமா, வேற என்ன செய்தேன்?
இப்ப கூட்ட உமா எவ்வளவு ஒரு சாஃப்டா எப்படி ஒரு அமைதியா கூப்பிட்டா நீ. ஆனா உன்கிட்ட சாப்பிடியான்னு ஃபோன் பண்ணதுக்கு நான் பண்ணனே இல்லையா? அப்ப எப்படி சொன்னா?
உமானி தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, இந்த டோன் இல்ல, அது வேற உமா. எப்படி சொன்னா ஒருக்கா சொல்லு.
உமா
இது இல்ல, நீ நேரத்தை சொன்ன இல்லையா அந்த உமால சொல்லு. இப்ப நீ சொல்லலைன்னா தான் என்கிட்ட நல்லா வாங்குவ. ஒழுங்கு மரியாதையை சொல்லு அந்த உமாவை.
உமா,
ஆ இதே உமாதான். இப்ப எவ்வளவு பவ்யமா பேசிய நீ போன்ல எதுக்கு அந்த மாதிரி தெரிச்சா?
இல்ல உமா, வர்க்கீஸு அரவிந்தெல்லாம் கிட்ட இருந்தாவளா, அதான் ஒருக்கா கெத்துக்காக. அதான் உமா.
கெத்து காட்டியதா நினைச்சி என்ன வீட்டுல இருந்து உனக்கு தர மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டா இருக்கியா?
இல்ல உமா, வீட்டில் தான் நீ எப்படி அடி தருவான்னு தெரியும். இருந்தாலும் அவங்க முன்னாடி ஒரு கெத்துக்காக தான். சாரி உமா.
நான் எவ்வளவு பாசமா நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூப்பிட்டதுக்கு நீ என்னட்ட தெரிச்சியா இல்லையா?
நான் உமா, நான் பண்ண தப்பு தான். அட்டி எவ்வளோ வேணாலும் அட்டி.
என்ன சரண்டர் ஆயிட்டாவ?
நான் எல்லாரும் நினைச்சு நான் பண்ண தப்பு தான் உமா. என்ன அடி, உன் கோபம் தீரியாதுற அடி.
நீங்க ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க? கஷ்டமா இருக்கு.
இல்லை உமா, எல்லாரும் நினைச்சு நான் அப்படி பேசிடக்கூடாதுதான், தப்பு தான் உமா.
சரிங்க, நான் மன்னிச்சிட்டேன். போங்க உள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க.
நம்மளா சரண்டர் ஆகனதால தப்பிச்சோம். அவளா அடிச்சிருந்தா சரியா தந்திருப்பா.
பாவம் லைட்டா அதட்டணுன்னே பயந்துட்டாவ. காலில் விழாத குறையாலே கெஞ்சிட்டாவ. சரி போட்டு, அவையெல்லாம் ஆம்பளை தானே, நாலு ஒரு மணிச்சு தலை வந்து நடக்கணும்னு அப்படி கத்தி இருப்பாவ.
ஏய், இவிய மேல கோவத்துல இட்லி அவிச்சிட்டு சாம்பார் வைக்க மறந்துட்டேனே. சரி, நாலு முடிக வீட்டுல போய் ஒரு கரண்டி சாம்பார்னு கேட்டு ஒரு கிண்ணம் நிறைய வாங்கிட்டு வருவோம். இன்னைக்கு அதை வச்சே அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ம் ம் இந்த ரேவதி இருந்த ரெண்டு நாளந்தாப்பா எனக்கு ஒரு நிம்மதி இல்லாம இருந்து. இப்ப நான் நினைச்ச நேரம் வரலாம், நினைச்ச நேரம் சமைக்கலாம். இந்த வீட்டுல யாரு என்ன கொஸ்டின் கேப்பா, எல்லாமே ராஜாவே நான் தானே. அவ இருக்கும்போது தான் பயந்து பயந்து வேலை செய்யணும். வந்தோன்னு அண்ணன் நேட்டை வத்தி வைப்பா, அப்படி தரலான்னே இப்படி தரலான்னே. இப்போ சமைக்கண்ணா சமைக்கலாம், சமைக்கண்டா ராணி கடை வீட்டில் லட்சுமி கடை வீட்டில் வாங்கி சாப்பிடலாம். சும்மா சொல்லக்கூடாது வசந்தி, நீ ஒரு நல்ல ஒரு புத்திசாலி தான். ம் உன் குணம் யாருக்கு தெரியும் வசந்தி? தெரியாதவியதான். உன்னை பத்தி குறையா சொல்லுவ. யாரு என்ன சொன்னா என்ன, நீ ஒரு சுதந்திர பறவை, பறந்துகிட்டே இரு.
என்ன டீ ஒரே ஆனந்தமா இருக்கியா?
ம் நம்ம சந்தோஷமா இருந்தா பொறாமப்படியது பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பார்த்தா. ம் முதல்ல இந்த மனுஷன் இல்ல பொறாமப்படியாவ. ஏங்க உங்களை காணல நான் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன் வந்து கேக்குறியே.
ரேவதி போனதுல இருந்தே கவனிச்சேன், ஒரு துள்ளலும் ஒரு கிள்ளலுமா தான் நடந்துட்டு திரியா.
பார்க்க பூனை மாதிரி இருந்துட்டு நம்மளதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கியாவ.
ஒழுங்கா சமைக்கிறதுக்கு ஒரு துப்பு இல்ல, பியாசியா போட்டி போய் சமையல பாரு.
தங்கச்சியார் வீட்டுல இருந்தா மட்டும் இழிச்சு இழிச்சு பேசுவாவ.
பொல்லம்பாம போ. ரேவதிய வீட்டுல இருந்து மட்டும் ஏதாவது கொண்டு வந்தா என்ன ஒரு ஆனந்தத்துல வாங்கி தின்னுவான். அவ இங்க வந்தா இவ்வளவு பொறுக்காது. இவியல எல்லாம் சமாளிச்சுட்டு எப்படிதான் வாழ்க்கையை நடத்துதுன்னே தெரியலப்பா.
ச்சே, என்னத்த மனுஷனே தெரியலப்பா, ஒரு நேரம் சிரிச்சு பேச மாட்டான். தங்கச்சியாரும் தங்கச்சியாருக்க குடும்பம் வந்தா மட்டும்தான் சிரிச்சு பேசியது. சி, நம்மகிட்ட சும்மா தெரு தெருன்னு தான் நிக்கியது.
என்ன அடுப்பங்கரையில இருந்து ஏசிட்டா கிடைக்கியா?
என்ன சும்மா இல்லையா இருக்கே, சும்மா இருக்க விடுங்க என்ன.
சும்மா இருந்தா சரிதான், சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத.
ஐயையோ, இந்த மனுஷன்கிட்ட தேவையில்லாமலே சத்தம் போட்டுக்கிட்டோம். குழுவுல கிடைச்ச ரூபா வேற இருக்கு, ஏதாவது நகை தான் எடுத்து கேட்கணும். ம் ஏங்க அடுப்பங்கரைக்கே தேடி வந்துருக்குதியே, டீ ஏதாவது வேணுமா?
என்ன டீ, என்ன ஒரு ஆச்சரியம், திடீர்னு சிரிச்சியா?
அது இல்லைங்க, ஒரு நாள் அடுப்பங்கரையை தேடி வர மாட்டியே, நீ தேடி வந்துருக்குது இல்லையா, அதான் டீ வேணுமான்னு கேட்டேன்.
பொண்டாட்டி ஒன்ன வச்சுக்கிட்டே நான் இவ்வளவு பாடுபடி, எனக்கு இன்னொரு டீயா?
டீ வேணாம் அப்ப காஃபி கொடுத்துட்டாங்க.
ஐயோ, ஏற்கனவே வெளியே மழை பெய்யுது வசந்தி, நீ எதுக்கு வேற ஐஸ் வச்சுட்டு இருக்கியா? என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, குழுவில் கிடைச்ச ஒரு கொஞ்சம் பைசா இருக்குங்க.
பைசா இருக்கா? இப்ப என்ன பண்ணணும்?
இல்லை கையிலெல்லாம் போடுறது காப்பே இல்லை, ரெண்டு காப்பு எடுப்போமா?
அது எப்படி வசந்தி, உனக்கு ஏதாவது காரியம் ஆகும்னா காலை கூட பிடிக்க தயங்க மாட்டேங்கிறா?
நீங்க தானேங்க, அதனாலதான். வேற இடத்துல நான் இப்படி பே நெஞ்சே பேச மாட்டேன்.
காப்படிக்கதே இடிக்கியா, ரெண்டு காப்பா எடு.
நீங்க நிஜமாவா?
ஆமா, பிள்ளைங்க சைஸுக்கு ரெண்டு காப்பா எடு.
எங்க நான் காப்பு எனக்கு எடுக்க கேட்டேன்.
நான் பிள்ளைக்கு தான் சொன்னேன், பிள்ளைக்கு போயிடு.
புத்தி கேட்ட மனுஷன், எனக்கு கேட்ட பிள்ளைக்குன்னு சொல்லியாவ, பிள்ளை பரவ எடுத்தா போதாதா? கொஞ்சம் கூட விவரம் இல்லாதவிய.
என்னடா இழுவ அனக்கெல்லாம் வந்து நிக்கிய? இல்லக்கா, அத்தானிட்ட பேசிட்டு இருந்தீங்களா, அதான் தொந்தரவு பண்ணாண்டானே அமைதியா நின்னேன். ஆமா, உன் அத்தா நல்லா பேசிட்டாவன்னாலும். ஏன்? இல்லக்கா, குழம்பு வச்சிருந்தா ஒரு பாத்திரத்துல தாங்க, கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். குழம்பு தானே அடுப்புல என்ன வெண்ணிக்கிட்டு இருந்து கொதிக்குது, ஊத்திட்டு போ. ஏன்க்கா என்கிட்ட கோவப்படுறிய? இவ எல்லாரும் போங்கம்மா, என்ன வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதுங்க. கோவப்பட வச்சையா கோவம், நாளை என் வீட்டுக்கு வா, சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சிலே ஊத்திரி. வெந்துட்டு இருக்க இடத்துல எண்ணெயை வாரி ஊத்திய மாதிரி வந்து நிக்கியா, கறியை கொண்டா கூட்ட கொண்டாணி. ச்சே. எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற, பச்சை மட பாயா வந்து முத்தம் தர போற, நான் ஒத்தையில தத்தளிச்சேன், தினம் சொப்பனத்தில் மட்டும்தான் உன்ன நான் சந்திச்சேன், எப்போ வர போற. ஐயோ, நீ நம்மள கூட வரவன்னு சொன்னோனே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அவிய வந்தோன்னா கிளம்பி நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ம், நல்ல சந்தோஷமா இருக்கியா? ஒருவேளை மரும சம்மதிச்சிட்டாவளோ? என்ன மக்களே, வாங்கம்மா, உங்க வருகையை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வாங்க. என்ன டீ ஒரே சந்தோஷமா இருக்கியா? மருமகன் பிசினஸ் ஓகே சொல்லிட்டாவ்ல? அவங்க சொல்றதும் சொல்லாததும் அவங்களோட விருப்பமா. இப்ப அவங்க என்ன கூட்டிட்டு போக வந்துட்டு இருக்காவ. என்னது கூட்டிட்டு போக வந்துட்டு இருக்காவ்ளா? எங்க கூட்டிட்டு போவுக்கு? எங்க நீ கேட்டா என்ன சொல்ல? என் வீட்டுக்கு, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக வர்றவம்மா? எது அங்கேயா? மறுபடியும் என்ன அங்க போய் என்னத்துக்கு உனக்கு? என்னம்மா பேசுறிய? ரெண்டு நாள் நிக்கணும்னு கேட்டேன், ரெண்டு நாள் நிக்க விட்டாச்சு. இன்னைக்கு நான் ஃபுஷ்ஷுன்னு எங்க வீட்டுக்கு போயிருவேன். அவங்க பிசினஸுக்கு ஒரு பதில் சொல்லாம நீ உனக்கு எங்கேயும் போண்டான், இங்க இருந்தா போதும். எது எங்கேயும் போக வேண்டாமா? நீங்க அப்ப என்ன இங்க இருக்கதான் கூப்பிட்டீங்களா? அப்பா அண்ணன் எவ்வளவு தூரம்னு சொன்னாவ, அந்த வேலைகளை பாரு, எத்தனை வேலை முடங்கி கிடக்குன்னு. உன் மாப்பிள்ளதுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருந்தா? ஏம்மா, அவங்க விருப்பத்துக்காக நான் என்ன பண்ண முடியும்? நான் போறேன் இன்னைக்கு. நீ எல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுல இருந்தா போதும். ஆமா, நான் என்ன என்ன சின்ன பிள்ளையா? நீங்க நினைச்ச நினைப்புகளை ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன எங்க வீட்டு போறேன்? நான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னட்டி மாறி மாறி பேசிட்டு இருக்கியா?
ஏ என்னாச்சு?
மோளுகிட்ட நாங்க இங்க நில்லுன்னு சொல்லி அவ அங்கதான் போவாளாம்.
அவ சொல்லியது என்ன தப்பு? அவளை கட்டி கொடுத்த இடத்துல தான் அவ இருக்கணும், அவ போட்டு.
என்னங்க நீங்களும் விவரம் இல்லாம பேசிட்டு இருக்கிறிய? ஆ, அவங்க சொல்லியது மட்டும் நம்ம கேட்கணுமா? நம்ம சொல்லியது அவன் கேட்க மாட்டானா? ஏம்மா உங்க பிரச்சனைக்கு என்ன போட்டு இரையாக்காதுங்க, நான் என் வீட்டு போதான் போறேன். ஆமாட்டி சொல்லுவா, என் பிரச்சனை உன் பிரச்சனைன்னு பிரிச்சு பேச ஆரம்பிச்சாச்சு. இந்த பிசினஸை தானே பார்க்க சொன்னோம், நாங்க என்ன உங்க சொத்தை எழுதி கேட்டோம்? எம்மா எல்லாரும் இப்படி என்ன எமோஷனலா பிளாக்மெயில் பண்ண நான் என்னம்மா பண்ண? உனக்கு உன் குடும்பம் உன் மாப்பிள்ளைய விட தான் முக்கியம்னா நீ போ, நான் என்னையும் பத்தி என் அப்பாவையும் பத்தி நீ யோசிக்கண்டா.
என்னப்பா அம்மா இப்படி பேசிட்டு போறாவ?
அவ கூட ரெண்டு நாள் நீங்க நிப்பான்னு நினைச்சிருப்பா மக்களே. நீ திடீர்னு போறேன்னு சொன்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும்.
நான் இவியல வேற கிளம்பி வர சொல்லியாச்சுப்பா, அவியெல்லாம் வந்துட்டு இருக்கியாவ.
வருமா வரட்டுமா? வருமோன்னு இங்க ரெண்டு நாள் நிக்கட்டு. ரெண்டு நாள் நின்னுட்டு போறதுல என்ன தப்பா இருக்கு?
அவங்க என்ன சொல்லியாங்கன்னு தெரியலையேப்பா.
வரட்டுமா? நான் பேசி ரெண்டு நாள் கூட நில்லு. உன் வீடு தானே, இங்க யாரு வருவா, யாரு உன்ட்ட கேப்பா இங்க ஏன் நிக்கானி? இங்க நில்லு மக்களே ரெண்டு நாள் கூட.
ஆ அவிய வரட்டுப்பா.
நீ எதுக்கு சாந்தி பிள்ளைகிட்ட போய் கோவத்தபடியா? அவ என்ன பண்ணுவா? நம்ம பிள்ளையா எல்லாம் முடிவே எடுக்கியா? மருமகன் தானே ஏதாவது முடிவு எடுக்கணும். நீ பிள்ளைகிட்ட கோவப்பட்டா?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலைங்க. நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
சரி அழாத, இப்ப மருமகன் வருவா இல்லையா, அவள ரெண்டு நாள் இங்க நிக்க சொல்லும், எல்லா பிரச்சனையும் சரியாகும்.
எனக்கு அவன் நடந்துக்கிற விதம் தாங்க பிடிக்கல. ஒரு பிஸ்னஸை தானே பார்க்க சொன்னோம், அதுக்கு அவன் என்ன நிலை நிற்கான்?
சரி சத்தம் மட்டும் பேசாத, மருமகன் வந்துட போறாவ. பூங்கொடி, ஆ வாங்க மருமனே வாங்க. பூங்கொடி எங்க மாமா? பிள்ளை உள்ளதான் இருக்கியா, வாங்க உட்காருங்க. அம்மாவையும் கூட்டிட்டு வரக்கூடாதம்மா? அம்மா வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னாங்க மாமா, அதான் அவங்களால வர முடியல. பூங்கொடி எங்க கிளம்பிட்டாளா?
ஆ எங்க
என்ன பூங்கொடி கிளம்பிட்டியா? போமா. அது வந்து மாப்பிள்ள அவ கிளம்பலன்னு தான் நினைச்சா, நாங்க தான் ரெண்டு நாள் கூட நின்னுட்டு போலான்னு சொன்னோம். நீங்களும் இங்க ரெண்டு நாள் நில்லுங்க. இல்ல மாமா, பூங்கொடி நிக்கனா நிக்கட்டும், அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு கூட வரேன். நீங்களும் நில்லுங்களா, நான் அம்மிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி. அதுக்கு இல்ல மாமா, வீட்டுல கொஞ்சம் போல வேலை எல்லாம் கிடக்கு.
இங்க ரெண்டு நாள் தானங்க நில்லுங்களாம்.
என்ன மாப்பிள்ள யோசிக்கிறீங்க? இல்ல மாமா.
என்ன நாங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்குதியே. ரெண்டு நாள் நிக்க தானே சொல்லியோம், நில்லுங்க.
ஆ சரி அத்தை.
ஏம்மா அதை கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் சொன்னா என்ன? ரெண்டு நாள் நில்லுங்க, எந்த பிரச்சனாலும் யோசிச்சு பேசி முடிவெடுக்கலாம். ஆளாளாக்கெல்லாம் மூஞ்ச தூக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
மூஞ்சா தூக்கிட்டு இருக்கத நீ சொல்றியா?
எங்க வாங்க, ரெண்டு நாள் நில்லுங்கன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாவ?
அதான் ஓகேன்னு சொல்லிட்டு தானே உள்ள போறாவ. ஆமா மாப்பிள்ள வந்தா நீயே எழும்பி போனா?
ஏங்க நான் ஒரு கப்பு டீ போடலான்னு தான் போனேன். பாருங்க நான் என்ன பண்ணாலும் தப்பாக தான் வருது.
நீ மூஞ்ச தூக்கிட்டு சட்டுன்னு எழும்பி போன பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி இருந்து.
நிஜமா வந்த மாப்பிள்ளைய டீ போடலான்னு தாங்க போட போனேன்.
உன்னை என்னால புரிஞ்சிக்கவே முடியல சாந்தி.
ஆமாம், கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ வருஷம் ஆகுது, பெத்த பிள்ளையும் கட்டி கொடுத்தாச்சு, இன்னும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிடலைன்னா எப்படி?
எந்த நேரம் கோவப்படியா எந்த நேரம் அமைதியாவியான்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. ம் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாம், அதை நான் சொல்லணும்.
சரி பிள்ளையும் மருமகனும் ரெண்டு நாள் நிக்கட்டு. நீ மற்றபடி பிசினஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எதையும் தொடங்கிறாத.
நான் வாயே திறக்கலம்மா, சும்மா இருக்கேன், போதுமா?
அப்படி இருந்துட்டானா ரொம்ப சந்தோஷம்.